Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, mgr கதாநாயகனாக மாறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அவருக்கு உண்டான அந்த முகத்தோற்றமும் அதுக்கு உண்டான அவர் கத்தி சண்டைகள் போடுவதும் தான் நினைப்பாங்க எல்லாமே. ஆனால் அது அல்ல. இந்த செய்தியை யாருமே நம்புறதுக்கே கஷ்டமாக இருக்கும். என்னது அவர் கதாநாயகனாக நடிப்பதற்கு ஒரு, இப்போ நீங்கள் ஒரு ஒளி வெளியே வரணும்னா ஒரு தீக்குச்சி இருக்கும் இல்லையா? அந்த தீக்குச்சி யார் என்னது தானே முக்கியம். அது யாரோட தீக்குச்சி அப்படிங்கிறதான் நம்ம முக்கியம். அதில் தானே ஒரு ஒளி மலரும். எம்ஜிஆர்னால் நமக்கு இப்போ என்ன பிம்பம் இருக்கும்? கத்தி சண்டை போடுவார், நல்லா சண்டை போடுவார், நல்லா நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். ஒரு மசாலா படத்தோட நாயகன். ஆனால் mgr படம்னா இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் இருக்கும். அவர் முதல் முதலில் கதாநாயகனாக நடிப்பதற்கு அதுவருக்கும் அந்த காரணத்திற்கும் சம்பந்தம் இல்லை. என்ன நடந்துச்சு அதுதான் நான் முக்கியமாக அந்த காணொலியில் நான் தனியாக பேசுகிறதுக்கு உண்டான. ரங்கூனில் mgr ரெண்டு பிரச்சனை இருக்குது. இதை இங்கேருந்து ஆரம்பித்தா தான் அந்த இடத்துல நிற்க முடியும். அவர் வறுமையில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல், சொந்தக்காரர்களுடைய ஆதரவு இல்லாமல், உறவினர்களோட கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால mgr குழந்தையாக இருக்கிற பொழுதே எம்ஜிஆரோட அப்பா மருதூர் கோபாலன் அவர்கள் மறைந்து விட்ட காரணத்தினால் வேற வழி இல்லை. கேரளாவில் இருந்து மருதூரில் இருந்து கும்பகோணத்துக்கு வராங்க. தூரத்து உறவினர் கொடுத்த ஒரு அரவணைப்பில் அங்கே கும்பகோணத்தில் அவர் தங்கியிருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். சரி, வந்தாச்சு, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது? நீங்கள் இன்றைக்கி காலத்தோடு எதையும் பார்க்கக்கூடாது. அன்று என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், குழந்தைகள் என்னென்ன செய்வாங்க சாப்பாடுனா, அப்போ குழந்தை தொழிலாளர்களுக்கு, பெரிய ஆளுகளுக்கே வேலை இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? இன்றும் என் கண்ணில் நான் சிறிது நேரம் முன்னால் பேசக்கூடிய ஒரு காட்சியில் கூட நான் சொன்னேன், கயரில் நடக்கக்கூடிய காட்சியை என் கண்ணால் பார்த்துருக்குறேன். ஏகப்பட்ட பேர் தெரு தெருவாக வருவாங்க. இப்போ கூட சில தோழர்கள் எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம், சாட்டையில் அடிச்சுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இன்றைக்கி பணமாக போடுறாங்க அன்றாடம் காசுக்கு. மற்றபடி என்ன நிறைய தொழில்கள் இருக்குது, அதெல்லாம் சொன்னால் நமக்கே சங்கடமாக இருக்கும், வேண்டாம், அவாய்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு நேரம் வருகிற போது அதை நம்ம பேசலாம். ஆனால் கலைத்திறமையும் விடுதலை காலகட்டத்தில் நீங்கள் சினிமாலாம் அப்போ கிடையாது, ஸ்க்ரீன் கிடையாது. விடுதலை காலகட்டத்தில் என்டர்டைன்மெண்ட் வேறு எதுவுமே கிடையாது. நாடகங்கள் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய நேரம். அப்படிலாம் நாங்கள்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, எங்களுடைய சிறு வயதில் பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை ஒரு இருக்கும்னா அந்த டீ கடையில் ஒரு போர்டு தொங்கும். இந்த நாடு இன்ன பேர் போட்டு ஒரு நாடகம் பேரை போட்டு சமூக நாடகம், வரலாற்று நாடகம், அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டிருப்பாங்க. அந்த நாடகம் பார்ப்பதற்கு கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக போகக்கூடிய காலத்தில் இருக்கும். அப்போ எல்லா வகையான கேரக்டருக்கும் இல்லை, குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும்.
அப்போ மிகப்பெரிய அளவில் ஸ்டாண்டர்டாக ஒரு கூட்டம் ஒரு நாடகங்கள் நடிப்பதற்கு ஒரு முக்கியமான ஆளுங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அப்படி இருக்கிறது தான் Uraiyur Moideen company original boys கம்பெனிங்கிறது. அந்த ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கந்தையா முதலியாருங்கிற ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் வந்து எம்ஜிஆருக்கு வந்து முத முதல்ல கொண்டு போய் ஒரிஜினல் பாய்ஸில் சேர்த்து விடுதாங்க. இது நான் சொல்ல வர்றது, நான் மீண்டும் தொடர்களே இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுறேன். கதாநாயகனாக மாறுவதற்கு எம்ஜிஆருக்கு எது துணைன்றது அதுதான். இப்போ mgr நாடகத்தில் நடிக்க போயிட்டார். நடிக்க போனால் குழந்தை சிறுவனாக இருக்கிற போது நடிக்க போனால் அது கொஞ்சம் கொஞ்சம் கேரக்டராக வந்து அது பெரிய ஆள் வேஷம் போடுகிற மாதிரி எல்லாம் வருகிற போது அவருக்கு வந்து குரல் ஒத்துழைக்கவில்லை. எல்லாரும் நினைப்பாங்க mgr எம்ஆர் ராதா சுட்ட பிறகு தான் குரல் சரியாக இருக்குன்னு. அவருக்கு மகரக்கட்டை குரல்னு சொல்லுவாங்க, கீச்சு குரல், மகரக்கட்டைம்பாங்க. அதான் அந்த மகரக்கட்டை குரல் என்பதனால் அது மைக்கில் பேசி வெளியே வரும்போது அந்த சத்தத்தில் வந்து கீச்சு ஒலி கேட்க ஆரம்பிச்சார். அப்போ ஒரு கதாநாயகனாக நடிக்கக்கூடிய ஒரு நாடக நடிகருக்கு குரலில் வந்து ஒரு கம்பீரம் இருக்கணும். கோபத்தில் பேசுகிறது, ஆண்மையோடு பேசுகிறது, அரசனாக பேசுவது, குடும்பத் தலைவனாக பேசுவது அப்படிங்கிற ஒரு கம்பீரமான குரல் வளம் இல்லாததுனால இவருக்கு கேரக்டர் அமையலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, நேரடியாக இங்கே இந்த பையனை வச்சு என்ன செய்யன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ரங்கூனுக்கு அனுப்புகிறாங்க. ரங்கூன் என்பது வந்து பர்மாவின் தலைநகர். தமிழர்களால் அந்த நாடு மீண்டு எழுந்தது. இன்றைக்கி எப்படி Seychelles, Mauritius, Singapore, Malaysia, Ilangai, தென்னாப்பிரிக்கா போன்ற உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் வேலைகளுக்கு போனது. ஆனால் இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறீர்கள், இலங்கையில் பூர்வக்குடி தமிழர்கள் சில இடங்களில் தான் ஒரு குறிப்பிட்ட, இப்போ தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பூர்வீகம் வேறு. ஆனால் ஒரு 500 வருஷம், 300 400 வருஷத்துக்கு முன்னால் வந்தவங்க அப்படி அப்படியே தங்கிட்டதுனால அவங்கவுங்க அப்படியே இருப்பாங்க அதில். ஆனால் இங்கேயே பிறந்து வளர்ந்து ஆதியிலிருந்து வந்தவர்கள் எப்படி நீங்கள் நிலை பெறுகிறார்களோ அது மாதிரி தான் அந்த பூமி கண்டத்திலேயே நீங்கள் இயற்கையான பூமி பிளவுக்கு முன்னாலேயே பூர்வீகமாக பிறந்து வளர்ந்த இனம் வந்து அங்கே தமிழ் இனம் இருக்கிறது. போய் சேர்ந்தவர்கள், வேலைக்கு சென்றவர் மலையகத் தமிழர்கள்பாங்க, அவங்க இருக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, அதை குழப்பிக்கிடக்கூடாது. அதனால் நம்ம சொல்கிறோம், எம்ஜிஆருக்கும் இலங்கைக்கும் சம்பந்தம் இருக்குது. எம்ஜிஆரும் அங்கே தான் பிறந்தார், கண்டியில். அவ்வளோ. எம்ஜிஆருக்கு மலையாளம் எழுத படிக்க தெரியாது, எதுவும் தெரியாது. தமிழ் தான் அவர், தமிழில் தான் படித்தார், தமிழில் தான் வளர்ந்தார். அது சரி, வயசுக்கு வருவோம். ரங்கூனுக்கு போகணும்னா அந்த தாய் என்ன பண்ணிருக்கணும்னு பாருங்களேன். கஷ்டப்பட்டு போய் ரங்கூனில் பொம்பளை வேஷம் போட்டிருக்கிறார்.
குரல் பயிற்சி எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள் என்னென்னா, நம்ம தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கணும். அவன் நல்ல நடிப்பு திறமை உள்ள ஆளாக இருப்பான். ஆனால் அவருக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்னா அன்றாட சம்பளம் கொடுக்கணும், சோறு போடணும் இல்லையா? அப்போ என்ன செய்வாங்கன்னா, தூரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு, பூர்வீகம் இல்லாத ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சு அங்கே கொண்டு போட்டுருவாங்க. இப்போ இங்கே வந்து சிங்கப்பூரில் போய் இங்கே நடிகர்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவெல்லாம் ஒரு டான்ஸ் ஆடுவான் தெரியுமா? இப்போ கட்சி ஆரம்பிக்கிற விஜய் இவனுக்கு பின்னாடி வந்து ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குகிற துப்புக்கட்ட நாய் அங்கே மலேசியாவில் போய் இப்போ டான்ஸ் ஆடினா பார்த்தீங்களா? ஆனால் இங்கே தமிழர்களை பார்க்குவதற்கு வெளியில் வராமல் உள்ளே வந்து இருக்குந்தால அங்கே போய் ஏன் டான்ஸ் ஆடினா பணம் கொடுத்து அவனுங்க டான்ஸ் ஆடுவானுங்க, குப்புற பொறுப்பானுங்க, ஃபுல்லாக போய் என்ன வேலை வேணாலும் செய்வானுங்க. காசுக்குத்தான் மாரடிக்கிறது. இந்த கட்சி ஆரம்பிக்கிறது அதுக்கு தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே வீட்டை விட்டே வெளியே வராதே மலேசியாவில் போய் டான்ஸ் ஆடுறான்னா அப்போ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னா, காசு உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா இங்கே பூர்வீக தமிழர்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, தமிழ்நாட்டிற்கும் மலேசியாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது ஒரு நாள் செய்தியோடு மறைந்து விடும். அதுதான் நோக்கம் இதுகளில். அப்படித்தான் ஒரு குரல் வள பயிற்சி எடுப்பதற்காக அங்கே போய் அணுகுனார். அங்கே நடித்த எம்ஜிஆருக்கு ஒரு உண்மை புரிந்தது, இந்த இயற்கையான குரல் சீற்றம் நமக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவாது. அப்போ என்ன செய்யணும், நம்ம கூடுதல் தகுதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் வந்து பேச்சு பயிற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே தான் கத்தி சண்டை, சண்டை பயிற்சி, மல்யுத்தம் இதெல்லாம் பழகிறாப்புல. அதுவும் கை கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு படத்தில் ஒரு காட்சி நடக்கு. அந்த படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாலி வாகனங்கிற ஒரு படத்தை தயாரித்த ஒரு முக்கியமான ஆள் வந்து பி.யு. சின்னப்பா தேவரும் ரஞ்சனி அவர்களையும் வச்சு ஒரு முக்கியமான ஒரு படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. படத்தோட பெயர் ராஜகுமாரின்னு வைக்கிறது. அந்த ராஜகுமாரி படத்தில் வந்து கதாநாயகனாக நடிப்பதற்கு ஆளை செலக்ட் பண்ணி கலைஞர் கதை வசனம் முடிவு பண்ணியாச்சு. அப்போது பெரிய பட்ஜெட்டாக இருக்குது. அப்போ அதை டைரக்டர் வந்து யார் சொல்கிறாருன்னா, ASA சாமிங்கிறவர் சொல்கிறாரு, இந்த பட்ஜெட்டில் படம் எடுத்தால் நமக்கு வந்து கட்டுப்படியாது, ப்ரொடியூசர் நமக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது பேச்சு பயிற்சி குறைவாக இருக்கக்கூடிய mgr அந்த சாய்ஸுக்குள்ளே வரல. அவனே போல் கிளை சின்ன சின்ன உதிரி வேஷங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான். யார் கூப்பிட்டாலும் போய் நடிச்சுட்டு காசு வாங்கிட்டு வரக்கூடியதான் அன்றாட காட்சி. அதில் அப்போது இவர் பயிற்றுவித்திருக்கிற அந்த சண்டை பயிற்சி அவருக்கு ஒத்துழைக்கலை, மல்யுத்தம் ஒத்துழைக்கலை, எதுவுமே பண்ணலை. அவருக்கு முழுமையாக அவரை நம்பி கதாநாயகன் வேஷம் கொடுத்தது எது தெரியும்னா டான்ஸ். இதை யாரும் நம்புவாங்களா? mgr தன்னுடைய டான்ஸால் தான் அந்த படத்தில் வந்து கதாநாயகனுக்காக சான்ஸ் பெற்றார் அப்படின்னா நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆனால் அதற்கு காரணமானவர் யாருன்னு தெரியுமா? இந்த சாலிவாகனங்கிற படம் இருந்துச்சு இல்லையா, அதில் கதாநாயகன் ரஞ்சன். ரஞ்சன் யார் தெரியுமா? ரஞ்சன் தான் பிற்காலத்தில் நடனத்தில் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய டிஸ்கோ சாந்தியோட அப்பா, பிரகாஷ்ராஜோட மாமனார், முன்னாள் மாமனார். டிஸ்கோ சாந்தியோட தங்கச்சியைத்தான் லலிதகுமாரிங்கிற பெண்ணைத்தான் பிரகாஷ்ராஜ் அவங்க வீட்டில் தான் தங்கி அடைக்கலமாகி அந்த குடும்பத்திலே ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சாப்புல. அந்த பிள்ளை சில படங்கள்லாம் நடிச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். அது பாலச்சந்தர் படங்கள்லாம் அந்த பிள்ளை டிஸ்கோ சாந்தியோட திங்கணும். அப்போ ரஞ்சனோட மகன், நல்லா கவனிக்கணும், வரலாறு உங்களை மிகவும் முக்கியமாக பயிற்றுவிக்கும். ரஞ்சனோட மகள் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் நடிகர், நடன நடிகை டிஸ்கோ சாந்தி. அந்த காலத்தில் ஜெயமாலினி, அனுராதா, டிஸ்கோ சாந்திங்க ஃபேமஸ் கிளப் டான்சர், கேபரே டான்சரும்பாங்க அவங்கள வந்து. இது வந்து டிஸ்கோ ஆடக்கூடிய பெண். அவருடைய அப்பா எம்ஜிஆருக்கு கொடுத்த ட்ரைனிங்லேருந்து ஒரு சீன், அது வந்து வில்லன் வேஷமாக நடிச்சவர் தான் அவர். அப்போது ஒரு சீனில் பரமசிவன் பார்வதியாக எம்ஜிஆரும் மாலதியும் நடிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு போர்ஷன் தான் அது, ஒரு நாடக காட்சி. ஆனால் வெறி கொண்டு தான் நிலை பெறுவதற்காக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்காக அந்த சில நிமிடங்கள், சில நொடிகள் தான் வரும். ஒரு சில நிமிடம், ஒரு நிமிடத்துக்குள் வரக்கூடிய அந்த டான்ஸ், பரமசிவன் பார்வதியாக ஒரு ஆட்டம் போடுற அந்த காட்சி வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது கண்ணுக்குள்ளேயே நின்றுக்கிடுச்சு. இப்போ இந்த குறைந்த பட்ஜெட் படம் எடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, குறைந்தபட்சம் ஒரு படம் எடுக்கணும்னு சொன்ன உடனே அப்போது சம்பளம் வாங்குறதுக்கு மாத சம்பளத்தில் இருக்கிறவர் ஒருத்தர் பிடிச்சி போடலாம் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் ஸ்ரீ முருகன் ஒரு படம் பார்த்தேன், அதில் ஒரு ஜோடி வந்து நல்லா ஆடினாங்க, அதில் எம்ஜி ராமச்சந்திரன் ஒரு பையனும் மாலதிங்கிற பொண்ணும் நல்லா டான்ஸ் ஆடினது, அவங்க ரெண்டு ஜோடி வந்து மக்கள் மத்தியில் கொஞ்சம் போய் சேர்ந்துருக்கு, அந்த ஜோடியை அப்படியே எடுத்து நம்ம நாயகனாக வச்சா என்ன? அதுதான் வாய்ப்பு. எந்த இடத்திலும் எப்பொழுதும் யார் மூலமாகவும் உருவாகலாம். நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், அதை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த செய்தி. நீங்கள் mgr வந்து சும்மா வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து பாஞ்சிடலாம். கலைஞர் கருணாநிதியை சம்பளத்துக்கு யார் கூப்பிட்டாலும் எழுதுகிற ஆள் தான். அவர் வந்து உருவாக்கி ஒரு ஆளை கொண்டு வந்து போகணும்னு சேர்த்தது கிடையாது. ஆனால் நட்பின் மூலமாக திமுகவுக்கு mgr வாரதுக்கு தான் கருணாநிதி காரணமாக இருந்தார். ஆனால் கருணாநிதி வளர்ச்சிக்கு mgr காரணமாக இந்த செஞ்ச உதவி அவரை முதலமைச்சர் வரைக்கும் mgr கொண்டு போய் சேர்த்தார்.
அதெல்லாம் வேறு அரசியலில் நான் தெளிவாக பேசுகிறேன், அதுகளில் வந்து இருக்கிறது போகணும். அப்போது ஒரு சிறிய நடன காட்சி தான் எம்ஜிஆரை போய் சேர்த்து. சரி, இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிடணும், அதைத்தான் நான் சொல்ல வந்த செய்தி என்ன என்று கேட்டால், எந்த வாய்ப்பையும் எப்பொழுதும் முழு அர்ப்பணிப்போடு செய்தால் அதை பார்த்து பயனடைந்து பிரமித்தவர்கள் யாரோ ஒருவர் ஒரு மூலையில் நிற்பார். அப்போ அவர் கைகாட்டுகிற திசை உங்கள் வாழ்க்கையவே மாற்றும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த படம். ஸ்ரீமுருகனில் சின்ன ஒரு டான்ஸில் mgr கதாநாயகனாக இருக்க, இது வரலாறு. mgr 100 என்கின்ற புத்தகத்தில் பதிவாயிருக்கக்கூடிய செய்தி இது. எந்த கருத்தும் இல்லை, எம்ஜிஆரே பதிவு செய்த செய்தி. யாரும் நம்ப முடியுமா? அந்த படத்திற்கு கதவசனம் எழுதின ஆள் கலைஞர் கருணாநிதி. இப்போ எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரு இடத்துல கூடுறாங்க. சரித்திரம் மாறுகிறது, அரசியல் உச்சத்துக்கு போகிறது. ரெண்டு பேருமே முதலமைச்சர் ஆனாங்க. ஏன், எப்படி, பிற்காலத்தில் ஒவ்வொன்றா பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.